வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா கரூர் மாவட்டம் கடவூர் தாலுகா காணியாளம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளியில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கடவூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் ராமலிங்கம், மாவட்ட கல்வி அலுவலர் ராமநாதன், காணியாளம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மாரிதங்காள், பள்ளியின் தலைமை ஆசிரியர் சண்முகம் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊர் பொதுமக்கள், அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் அண்மையில் இந்த பள்ளியில் நடைபெற்ற குறுவட்ட போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் வாழ்த்தினார். தொடர்ந்து நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கும் இதேபோல பி உடையாப்பட்டி பகுதியில் செயல்படும் மாரிஸ்ட் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி. ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.